அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரியவர்களே, புனிதமிகு ரமலானுடைய மாதம் உங்களிடம் வந்திருக்கிறது. அது பாக்கியமிக்க மாதமாகும். அல்லாஹ் அதில் நோன்பை விதியாக்கியிருக்கிறான். வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன, நரகின் கதவுகள் மூடப்படுகின்றன. அழிச்சாட்டியம் புரியும் அட்டூழியம் புரியும் ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றனர். அதில் 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு இருக்கிறது. எவர் அந்த இரவின் பாக்கியத்தை அடைந்தாரோ அவர் அனைத்து பாக்கியங்களையும் அடைந்தவர், அதை இழந்தவர் அனைத்து பாக்கியங்களையும் இழந்தவர். எனவே இந்த ரமலானுடைய மாதத்தின் வருகையை முன்னிட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்ட செய்தி நசாய் என்னும் கிரந்தத்தில் பதிவாகியிருக்கிறது.